போறேன்னு பார்வதா தேவிட்ட பகவான் கேட்டதுக்கு, ஆண்டவா சிவபெருமானே, பண்ணிய பாவத்தை நான் தீர்க்க வேண்டும் என்றால் ஒரு குழந்தையால் மட்டும்தான் நான் முடியும் என்று சொல்லி எனக்கு ஒரு குழந்தை வர வேண்டும் என்று என் தாயாகப்பட்ட பார்வதி கேட்கா.
ஆமா. என்ன? ஆ. ஆமா. ஆமா.
அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு?
என்ன என்ன?
எம்மா பார்வதி, குழந்தை வரத்தை நான் உனக்கு தந்தேனாக்கா உனக்கு கொடிய பாவம் வந்து சேரும்.
ஆ. சரி. சரிம்மா.
மதலை வரத்தை நான் உனக்கு தந்தேனாக்கா மனக்கவலை உனக்கு வந்து சேரும் அம்மா.
ஆமாம்மா. வந்து சேரும்.
அம்மா பார்வதி, பிள்ளை வரத்தை நான் உனக்கு தந்தேனாக்கா உனக்கு பெருங்கவலை வந்து சேரும்.
என்ன? ஆமா. வந்து சேருமா.
அதனால எந்த வரம் நீ கேட்டாலும் ஏந்தும் பிள்ளை வர என்கிட்ட கேட்காத பாரு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் என்ன செஞ்சிட்டாரு?
ஆமாம்மா. கேட்காத கேட்காத ஆ.
வேலையை பார்க்க போயிட்டாரு.
சரி.
அப்படி இருக்கும் பொழுது கைலாச வாசலுக்கு யார் வாரா?
என்ன?
மேலை இசை கலைஞர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆலயத்திற்கு வருமாறு விழா கமிட்டியாளர்கள் அழைக்கிறார்கள். ஏந்தும் பிள்ளை வரத்தை நீ என்னிடம் கேளாத அம்மா அப்படின்னு யார் சொல்றா?
கேட்காத கேட்காத. யார் சொல்றா?
பகவான் சொல்லிட்டு வேலையை பார்க்க போயிட்டாரு.
ஆமா.
அந்த சமயத்துல கைலாச வாசலுக்கு யார் வாரா?
சரி. யாரு?
இதோ நம்மெல்லாம் சுமந்துகிட்டு இருக்காளே என் தாயாகப்பட்ட பூமாதேவி.
ஆமா.
அவ எங்க வாரா?
எங்க
கைலாச வாசலுக்கு கடவுளை பார்ப்பதற்காக வாரா.
வாராள?
எதுக்கு வாரா?
ஆ.
அதாவது அந்த காலத்துல எல்லாம் பார்த்துக்கிட்டோம்னா பிறப்பு மட்டும்தான் இந்த நாட்டுல இருந்திருக்க தவிர இறப்பு என்பது இந்த நாட்டுல கிடையவே கிடையாதாம்.
சரி. ஆமா. சரி. கிடையாது.
இறப்புன்னு ஒண்ணு இருந்தா இன்னைக்கு இந்த பண்ணிலாம் இருக்கவே கூடாது.
இருக்கக்கூடாதுலா.
வாழையே தகுதி இல்லாத ஆள் அந்த ஒரு ஆளு.
ஆமா.
சரியா?
ஆ.
அதாவது பிறப்பு என்பது மட்டும்தான் ஒரு காலத்துல இருந்திருக்கு.
ஆ. ஆமாண்ணே.
இறப்பு என்பது நாட்டுல கிடையவே கிடையாதாம்.
கிடையாது கிடையாது. ஆமா.
உன்னை என் தாயாகப்பட்ட பார்வதிக்கு மனித சுமைகளை தாங்க முடியாமல் பகவானை பார்த்து, பகவானே, நீங்க பாட்டு உங்க இஷ்டத்துக்கு எல்லா உயிர்களையும்
சரி. ஆமா. என்ன? ஆ.